அக்பர். கௌசுல் ஆலம் முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரஹுல் அஸீஸ் இவர்களிடத்தில் ஒருவர் சென்றார். வாழ்க்கையில நானு ரொம்ப சீக்கிரம் பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படுறேன், என்ன செய்யட்டும்னாரு. இன்னைக்கு எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கு. அது தமிழ்நாட்டில் இருந்தாக்க கொஞ்சம் கூடுதலா இருக்கும். சீக்கிரம் முன்னேறணும், அதுக்கு என்ன வழி? கௌசுல் ஆலம் சொன்னாங்க, அஞ்சு நேரம் இமாம் ஜமாத்தோடு தொழுதுக்கோ. அவர் சிரி சிரின்னு சிரிக்கிறார் கௌசுல் ஆலத்தை பார்த்து. மோதினாருக்கு பக்கத்திலே பத்தொன்பது வருஷமா தொழுகிறேன், ஒரு பர்க்கத்தும் இல்லை. முதல் செப்பில் நின்று மோதினாருக்கு பக்கத்திலே பத்தொன்பது வருஷமா தொழுகிறேன், ஒன்னும் இல்லை. இப்ப கௌசுல் ஆலம் சொன்னாங்க, உன்னுடைய வீட்டினுடைய கதவுகள் ஜன்னல்கள் அத்தனைக்கும் பர்தா போட்டுக்கொள், பரக்கத் வரும். போனாரு, ஜன்னலு கதவு எல்லாத்துக்கும் பர்தா போட்டாரு. ஏராளமான காசு பணம் கொட்டுது, பரக்கத் அதிகமானது. கௌசுல் ஆலத்துல வந்து கேட்டாரு, பர்தாவுக்கும் பரக்கத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டாரு. கௌசுல் ஆலம் அழகாக பதில் சொன்னார்கள், தொழாதவனின் பார்வை ஜன்னல் வழியாக கதவு வழியாக வீட்டுக்குள்ளே போனாலே பரக்கத் போய்விடும். தொழாதவனின் பார்வை வீட்டுக்குள்ளே சென்றாலே பரக்கத் போகும் என்றால், தொழாத ஆண்கள், தொழாத இளைஞர்கள், தொழாத பெண்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற பொழுது எங்கே இருக்கும் பரக்கத்? அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சமூகத்திடத்துல காசு இல்ல, ஏழ்மை இருந்தது, ஆனால் தொழுகை இருந்தது. அன்றைக்கு வெறும் ஆயிரம் தொள்ளாயிரம் ரூபாய் சம்பாத்தியத்திலே அண்ணன் தம்பி பத்து பேர் ஒன்றாக இருந்து சந்தோஷமாக இருந்த நிலை இன்றைக்கு இல்லையே. என்ன காரணம்? ஐம்பதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், எண்பதாயிரம் வாங்குறாங்க, ஆனால் நிம்மதி இல்லை. காரணம், அங்கே தொழுகை இல்லை, திலாவத் இல்லை. அவர்களிடத்திலே தொழுகையும் திலாவத்தும் இருந்தது, நிம்மதி இருந்தது, ஆரோக்கியம் இருந்தது, சந்தோஷம் இருந்தது. இன்றைக்கு இந்த சமூகம் அதை இழந்து கொண்டிருக்கிறது. இனி வருகிற தலைமுறையை காப்பாற்றுவதற்கு என்ன வழி? அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும்.